الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத் தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை நாம் தெளிவாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அதன் விளக்கங்களை நாம் பார்க்கிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் 281 ஆயத்துகளை முடித்து 282, 283வது ஆயத்துகளை இங்கு நாம் காண இருக்கிறோம். அதன் ஆரம்பமாக இதன் தொடர்புகள் சம்பந்தமான ஒரு பாடத்தை பார்த்திருக்கிறோம். இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை வரிசையின் அடிப்படையிலே இது 424வது பாடம், 424, 424வது பாடம். இந்த பாடத்தில் நாம் எது சம்பந்தமாக பேசப் போகிறோம், எது சம்பந்தமான விளக்கங்கள் வருகிறது என்று பார்த்தால், இது கிதாபுடைய ஆசிரியர் அவர்களின் தர்த்தீபிற்கிணங்க, அவர்களுடைய வரிசைக்கிணங்க ஆரம்பமாக நாம் அல் முனாசபத் தொடர்பு என்று கொண்டு வந்த இந்த பாடத்திற்கு பிறகு அகராதி அல் லுகத் என்ற பாடத்தை கொண்டு வருகிறோம். அல் லுகத் என்றால் அகராதி. இந்த கிதாபுடைய ஆசிரியருடைய வழமையிலே ஒன்று முனாசபத், இந்த ஆயத்துகளுக்கும் சென்ற ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை கூறிய பின் லுகத் சம்பந்தமான விஷயங்களை விளக்குவார்கள். அகராதி பொருள், அதாவது அகராதி என்றால் அந்த வசனங்களுக்குள் அடங்கி இருக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய பொருள், அதனுடைய அர்த்தத்தை தெளிவாக கூறுவார்கள். அதை கொண்டு நாம் தப்சீரிலும் சரி, இலக்கிய நயத்திலும் சரி, பயன்கள் ஃபவாயிதிலும் சரி அர்த்தம் செய்வதற்கும் அதை படிப்பதற்கும் விளக்கங்கள் சொல்வதற்கும் மிக இலகுவாக இருக்கும். எந்த அளவிற்கென்றால் அந்த வார்த்தைகளிலே ஏதாவது ஒரு ஹதீஸிலே அந்த வார்த்தை வந்திருந்தால் அதை சொல்லுவார்கள்.
அதேபோல் குர்ஆனுடைய ஆயத்திலே, அதாவது வேறு ஆயத்துகளில் இந்த வார்த்தை புழங்கப்பட்டால் அதை எடுத்து கூறி அதனுடைய விளக்கத்தை கூறுவார்கள். அதே போன்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் இல்லை என்றாலும் ஒரு கவிதை, அரபிக் கவிதையை, இலக்கியத்தை கொண்டு வந்து அதவை கொண்டு வந்து அதை கொண்டு விளக்குவார்கள். இவ்வாறாக அந்த வார்த்தையினுடைய தெளிவை நமக்கு புரிய வைத்து விட்டுத்தான் அடுத்த வார்த்தைக்கு செல்வார்கள். அந்த வார்த்தையின் தெளிவை, அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் தர்ஜுமா செய்யும் பொழுது, அந்த விளக்கங்களை படிக்கும் பொழுது நமக்கு மிக இலகுவாக தோதுவாக இருக்கும். இப்போ இந்த பாடத்திலே அக்சத் என்பதாக வந்திருக்கு. அப்போ அல் கிஸ்த் அல் கஸ்த் என்று வார்த்தை வரும். அம்மல் காசித்தூன ஃபகானுலி ஜஹன்னம ஹதபா என்பதாக வரும். அம்மல் காசித்தூன, காசித்தூன் என்ற வார்த்தையை கொண்டு வந்து இந்த அர்த்தத்தை பாருங்க, இது வேற அர்த்தத்துல புழங்கியிருக்கான் அல்லாஹு தாலா, அந்த அர்த்தம் தான் இங்கு இந்த மாதிரி என்ற விஷயத்தை தெளிவாக சொல்லுகிறார்கள். இப்படி இந்த அகராதியுடைய பொருளை சொல்லும்போது பின்னாடி அது சம்பந்தமா விளக்கம் வருகிறது. அப்போ அகராதிங்கிறது நம்ம அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு இந்த தலைப்புகள்ல எல்லா தலைப்பும் மிக அவசியமானதாக இருந்தாலும் அனைத்திற்கும் ஒரு அடிப்படை ஃபண்டமெண்டல், ஒரு புனியாதி அடிப்படையில பார்த்தோன்னு சொன்னா அகராதி தலைப்பு என்பது மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா அர்த்தங்கள் வைக்க வேண்டும் என்றால் அகராதி அதனுடைய பொருளை அர்த்தத்தை தெரிஞ்சிருக்கணும் வார்த்தைகளுடைய, அதை கொண்டு அதை அர்த்தம் வைப்பது பொருள் செய்வது லேசாக இருக்கும். பவாயிதில் படிக்கணும்னாலும் சரி, எல்லா விஷயத்திற்கும் குர்ஆனுடைய ஆயத்துக்களுடைய அர்த்தத்தை விளங்கி இருக்க வேண்டும். அப்ப அந்த அர்த்தத்தை தான் கிதாபுடைய ஆசிரியர் அகராதி என்ற தலைப்பின் கீழ் தெல்ல தெளிவாக விளக்கமாக கொண்டு வருகிறார்கள். அப்ப அதில் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்க யும்லில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கோம். ஃபல் யும்லில் இல்லதி அலைஹில் ஹக், ஃபல் யும்லில் இம்லா என்பது அமல்ல யுமில்லு அம்லா யும்லி என்பதாக ரெண்டு வார்த்தையிலிருந்து வரும் சொல்லுவாங்க. ரிஹானுன் ஃப ரிஹானும் மக்பூதா இன் குன்தும் அலா சஃபரின் வலம் தஜிது லஹு வலம் தஜிது காத்திபன், எழுதக்கூடிய யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்யுது நாமளாக அந்த இடத்துல என்ன அல்லா தஆலா அப்போ அந்த வார்த்தையை சொல்றான். அதாவது எழுதுகிற விஷயத்துல அங்கே ஃபரிஹானும் மக்பூதாங்கிறது, அதாவது சஃபர்ல யாரும் இல்லை, எழுதக்கூடிய ஆள் இல்லைன்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துல என்ன செய்யறது, நம்ம அடமானமாக வைத்துக் கொள்ளலாம், அடமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா அங்கே விளக்கி காண்பிக்கிறான். இவ்வாறு ஒவ்வொரு வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் தெளிவுகளையும் அல்லாஹு தாலா, அதாவது கிதாபுடைய ஆசிரியர் தெளிவான முறையிலே அகராதி என்ற தலைப்பின் கீழ் கொண்டு வந்து விளக்குகிறார்கள். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம். இதனுடைய ஒவ்வொரு பொருளின் ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தங்களை பொருட்களை பார்த்து அதன் விளக்கங்களை தஃப்சீரை தர்ஜுமாக்களை தெளிவாக புரிந்து கொள்வோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகத்து அகராதி பொருள். கிதாபுடைய ஆசிரியர் அல் முனாசபத் என்று முதலாவது கொண்டு வந்ததற்கு பின்பாக அல் லுகத்து என்பதாக குர்ஆனில் உள்ள அந்த வசனங்களின் வார்த்தைகளின் அர்த்தங்களை விளக்கங்களை கொண்டு வருவார்கள். குறிப்பாக அந்த அர்த்தங்களை நமக்கு விளங்க வைப்பதற்காக வேண்டி அவர்கள் சில இடங்களிலே ஹதீஸ்களுடைய இபாரத்தையும் அல்லது குர்ஆனுடைய வாக்கியங்களையும் கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இங்கும் பாருங்கள், லுகத் என்ற அடிப்படையிலே கொண்டு வந்திருக்காங்க. லுகத் நாம் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள். அகராதி என்பது மிக முக்கியமான பகுதியாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நம்ம தமிழ் அர்த்தங்கள், தர்ஜுமா, அதனுடைய தஃப்சீர் இவைகளை காண்பதற்கு அகராதியுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கிறது. எனவே அதில் வரக்கூடிய அர்த்தங்களை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் அது எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த இடத்திலே அதற்குரிய பொருள் என்ன, அதுக்கு தோதுவான ஹதீஸுடைய இபாரத்தை கொண்டு வந்து அதிலே வரக்கூடிய அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டுவது, குர்ஆனுடைய அந்த வாசகங்களை கொண்டு வந்து அதற்குரிய வாக்கியங்களை மேற்கோள் காட்டுவது, இது போன்ற விஷயங்களின் மூலமாக நமக்கு அந்த வார்த்தையை தெளிவாக எடுத்து கூறுவது வழக்கம். அந்த அடிப்படையில் பாருங்க, வல் யும் லில் என்று ஆரம்பிக்கிறது. மினல் இம்லா, இம்லில் என்ற வார்த்தை இம்லா என்ற வார்த்தையிலிருந்து வந்துச்சு. அதாவது அந்த ஆயத்தில் வரக்கூடிய வார்த்தை வல், அதாவது வல் யும்லில் இல்லதி, வல் யும்லில் இல்லதி அலைஹில் ஹக்கு வல் யத்தகில்லாஹ ரப்பஹு வல் யும்லில் இல்லதி, வல் யும்லில். இப்போ மினல் இம்லா என்பதிலிருந்து வந்துச்சு. இம்லா என்றால் என்ன? முதல்ல இம்லாங்கிறத நம்ம சுருக்கமாக சொல்லிடுவோம். ஒரு ஷேக், ஒரு ஹதீஸ் நடத்தக்கூடிய ஷேக் தன்னுடைய மாணவர்களுக்கு ஹதீஸ்களை சொல்றாரு. சொல்ல சொல்ல அந்த மாணவர் எழுதி கொள்றார். இதுக்கு பேர் தான் இம்லா. ஷேக் சொல்ல மாணவர்கள் எழுத அதை அப்படியே பாதுகாத்து வைத்துக் கொள்வார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சஹாபாக்களுடைய விஷயத்துல அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் ஹதீஸ் கலையில அதிகமான ஹதீஸை அறிவித்தவங்க, எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக எடுத்துக்கொண்ட ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த ஹதீஸ்களில் இரண்டாவது இடத்தை அடைகிறாங்க. மூன்றாவது ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, நான்காவது ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உம்மஹாத்துல் முஃமினீன். இந்த 4 பேர் தான் ஹதீஸ் கலையில 1 2 3 4வது. இப்போ ஹதீஸ்வரிய கலையை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல சும்மா இம்லான் இந்த வார்த்தை வந்ததுனால ஒரு சின்ன ஒரு குறிப்பை கொடுத்துட்டு போகிறோம். அதாவது ஒரு பைத்தில் கூட சொல்லுவாங்க, 7 சஹாபாக்கள் 1000க்கு மேலே அறிவிச்சவங்க, 1000 ஹதீஸுகளுக்கு மேலே அறிவிச்சவங்க 7 சஹாபாக்கள். அதில் முதலாவது நமக்கு தெரிஞ்ச மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான். அதாவது சொல்லுவாங்க, சபஅ மின சஹாபி ஃபௌகல் அல்ஃப், மொத்தம் 7 பேர்கள் அதில் வந்து ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா, இப்னு அப்பாஸ், ஹஸ்ரத் இப்னு அம்ர், இவ்வளோ பேர் என்ன செஞ்சிருக்காங்க, 1000 ஹதீஸ்களுக்கு மேலாக அறிவிச்சிருக்காங்க. அல் முக்சிரூன ஃபி ரிவாயத்தில் ஹைரி மின ஸஹாபத்தில் அகாரிமில் குரரி அபூ ஹுரைரத்த எலீஹி இப்னு அம்ரா فأنس فزوجته الهادي الأبر ثم ابن عباس يليه جابر وبعده الخدري فهو الآخر என்பதாக சொல்லுவாங்க. 7 பேர் ரிவாயத்தில் நலவான அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறந்த நபருடைய ரிவாயத்தை அறிவித்தவர்கள், அறிவித்ததில் அதிகமான ரிவாயத்துகளை செய்தவர்கள் கண்ணியமானவர்கள் சஹாபாக்களிலிருந்து முதலாவது அபூ ஹுரைரா, அவர்களை நெருங்கிய இப்னு அம்ர், அப்துல்லா இப்னு அம்ர், அடுத்ததாக அவங்களுடைய நேர்வழி பெற்ற மனைவியான ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அதை நெருங்கிய ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதற்கு பிறகு எலிஹி ஜாபிர், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதுக்கு பிறகு அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபஹுவல் ஆஹிர் என்ற ஒரு கவிதையை கூட படிப்பாங்க. அப்போ இந்த 7 சஹாபாக்கள் அதிகமாக அறிவித்தார்கள். இதுல ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதிகமாக என்ன செய்வாங்க, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இருப்பாங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அவங்க சொல்றாங்க, நான் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை எழுதுவார்கள், எழுத்து ரீதியாக எழுதுவாங்க. நபி சொல்றதை ஃபுல்லாக எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இதான் நபி சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க இம்லா செய்யலாங்கன்னு அர்த்தம். அதை அவங்க சொல்ல சொல்ல இவங்க எழுதுறது, அதுக்கு பேர் தான் இம்லாங்கிற வார்த்தை. அப்போ இம்லாங்கிறது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எழுதுறதுக்கு சொல்றாங்க. அப்போ இம்லான்னாலே என்னன்னா சொல்லக்கூடியதை எழுதுறது, சொல்லக்கூடியதை எழுதுறதுக்கு சொல்றது. சரி, அந்த மாதிரி ஷேഖ்கள் சொல்லுவாங்க, அந்த மாணவர்கள் எழுதி கொள்றது. அப்போ அதான் வருது, ஒஹுவ யுல்கி அலைஹி மா யக்துபு. அது என்னவென்றால் யுல்கி அலைஹி அவன் மீது போடுவது, அதாவது எழுதக்கூடியவனுக்கு சொல்லுவது, மா யக்துபு எந்த ஒன்றை அவன் எழுத வேண்டும் என்ற விஷயத்தை இவர்கள் ஹக்குள்ளவங்க சொல்லுவது. அப்போ இந்த இடத்துல கடன் கொடுத்தவர் அவர் ஏற்படுத்தக்கூடிய காத்திபிற்கு விஷயங்களை சொல்லுவார், அவங்க எழுதுவாங்க. அப்ப மினல் இம்லா வஹுவ அது அயுல்கி அலைஹி அவர் மீது விஷயங்களை சொல்வது போடுவது, மா யக்துபு எந்த ஒன்றை அவர் எழுதுவாரோ எழுத வேண்டுமோ அந்த விஷயங்களை அதாவது எழுத வைக்கக்கூடியவர் சொல்லுவது, கடன் கொடுத்தவர் சொல்ல சொல்ல அவர் எழுதி கொள்வது, இதற்கு தான் இம்லா என்பதாக சொல்லுவாங்க. யுகாலு அதற்கு அமல்ல என்பதாகவும், அம்லா அமல்ல யுமில்லு என்று சொல்றது, அம்லா யும்லி என்பதாகவும் சொல்லப்படும். இதுதான் யும்லில் என்ற வார்த்தையினுடைய விளக்கமாக இருக்கிறது. அடுத்ததாக எபு ஹசு அப்படின்னா அல் பஹ்சு அப்படின்னா நக்ஸ், குறைக்கு சொல்றது. அப்போ நக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க.
தஸ்அமு, தஸ்அம்மு என்ற வார்த்தை அஸ்ஸஅமு வஸ்ஸாம்மத்து வலா தஸ்அமு அன் தக்துபூஹு சகீரன் அவ் கபீரா. சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் சடைவடைந்து விடாதீர்கள் என்ற ஆயத்தில் வரக்கூடிய வார்த்தை தான் தஸ் அமு, சடைவடைதல், நீங்கள் சடைவடைகிறீர்கள். அஸ்ஸஅமு அஸ்ஸாம்மத்து இரண்டுமே சடைவடைதலுக்கு சொல்றது. அல் மலலு மினஷை வல்லஜுரு மின்ஹு, ஒரு வஸ்துவிலிருந்து சடைவடைந்து விடுவது. வல்லஜுரு மின்ஹு அதன் மூலம் சலிப்படைந்து விடுவது. ஒரு விஷயத்துல அதுல ஒரே கூப்பிடுறாங்க, ஒரே எழுத வைக்கிறாங்க, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது சில நேரங்கள் சடைவு ஏற்பட்டு விடும், சலிப்படைஞ்சு விடும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை தான் சொல்றது. இப்போ நீங்கள் சடைவடையாதீர்கள். அப்போ மலலுங்கிறது சடைவு, லஜருங்கிறது சலிப்பு. சரி, அடுத்து நடா இது அப்படிங்கிற மாதிரி அக்சத்து அல் கிஸ்த், கிஸ்துங்கிறது பி கஸ்ரிஸ் காஃபி, காஃபுக்கு கசர் வச்சு சொல்றது. தாலிக்கும் அக்சத்து இந்தல்லாஹி வ அக்வமு லிஷஹாதா. அப்போ கசர் வச்சு செஞ்சாருன்னு சொன்னா கிஸ்த் என்ற வார்த்தைக்கு உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா அல் கிஸ்த் பி கஸ்ரில் காஃபி, கசர் காஃபுக்கு வந்து கசர் வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன, அதே ஃபத்தஹ் வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் என்ன, இரண்டுக்கும் அர்த்தம் மாறுது. அதாவது கிஸ்துன்னு வந்தால் பி கஸ்ரில் காஃப், காஃப் வர்றது அல்ல அதுலு நீதம். உதாரணமாக வருது குர்ஆன்ல வந்து வாக்சிது வாக்சி வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன இக்ததலு வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபாஸ்லிஹு பைனஹுமா பில் அத்லி வாஸ்லிஹு பைனஹுமா வயின் பகத் இஹ்தாஹுமா அலல் உக்ரா ஃபகாத்திலு லத்தி தப்கி ஹத்தா தஃபிய இலா அம்ரில்லாஹ் வயின் ஃபாத் ஃபாஸ்லிஹு பைனஹுமா பில் அத்லி வாக்சிது. கிஸ்த், கிஸ்துங்கிறது அதுலுக்கு சொல்லுது. அதை கொண்டு கிஸ்துன் அப்படின்னு மீசானுக்கு சொல்லுது. வனதாவுல் மவாசின் அல் கிஸ்த் யௌமல் கியாமா சிஃபத்தாக கொண்டாங்க. மீசானுக்கு மீசானுன் கிஸ்துன் என்று சொல்லுவாங்க. அதாவது அல் அம்பியால வர மாதிரி வனதாவுல் மவாசீன் அல் கிஸ்த லியௌமில் கியாமா, மறுமை நாளில் நம்ம மவாசில் கிஸ்துனா அந்த சரியான நீதமான அந்த தராசினை நாம் வைப்போம் என்பதாக சொல்லுது அல் கிஸ்துங்கிறதுக்கு. அப்போ அதே இது அல் கஸ்துன்னு வந்துச்சுன்னா அல் கஸ்துங்கிற வார்த்தை யுகாலு அக்சத் ரஜுலு இதா அதல, அதாவது நீதம் செலுத்தினா அவன் வந்து அக்சத் என்பதாக இந்த மனிதன் நீதமாக நடந்து கொண்டான்னு சொல்றது. பி ஃபத்தஹில் காஃபி கஸ்த் என்பதாக சொன்னான் அல் ஜூர் அநியாயம் செய்யறது. கிஸ்துனா நீதமாக இருக்கிறதுக்கு சொல்றது. அதே கஸ்து வந்துருச்சுன்னா அநியாயம் செய்யறதுக்கு சொல்றது. அம்மல் காசித்தூன ஃபகானு லி ஜஹன்னம ஹதபா, அப்போ அநீதி இழைக்கக்கூடியவர்கள் அட்டுழியம் செய்யக்கூடிய என்பதாக வருது அல்லவா. யுகாலு கஸ்துன் கசத்த ஐ ஜார என்ன அநீதி இழைத்தானோ, மின்ஹு ஜார எஜூர்னா என்னது? வரம்பு மீறது, அநீதி இழைக்கிறது. ஒமின்ஹு அதிலிருந்து அம்மல் காசித்தூன ஃபகானு லி ஜஹன்னம ஹத்தபா. அம்மல் காசித்தூன, காசித்தூன்கள் அதாவது வரம்பு மீறக்கூடியவர்கள், அநியாயம் செய்யக்கூடியவங்க, ஃபகானு ஆகிவிட்டார், லி ஜஹன்னம நரகத்திற்கு, ஹத்தபா ஒரு விறகுகளாக ஆகிவிட்டார்கள். அப்போ காசித்தூன் கஸ்துலேருந்து வந்தது. சரி, தலில்லு, தலில்ல என்பதாக சொல்லுது. அன் தலில்ல யஹ்தாஹுமா அலல் உஹ்ரா, அன் தலில்ல யஹ்தாஹுமா ஃபதுதக்கிர யஹ்தாஹுமல் உஹ்ரா என்று சொல்றோம். இப்போ அன் தலில்லங்கிறது கால அபூபைதா உபைத் சொல்றாங்க. மானா தலில் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ தன்சா மறக்கிறது. வல்லலாலு அனி ஷஹாதத்தி, ஷஹாதத்தை விட்டும் வழி தவறுறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நிஸ்யானு ஜுஸ்இம் மின்ஹு, அதாவது நிஸ்யான் மறந்து விடுறது. ஜுஸ்இம் மின்ஹா நிஸ்யானின் அனி ஷஹாதத்தி, ஷஹாதத்தை விட்டும் வழி தவறுதல். அப்போ அதில் தலில்லன்னு சொல்றது. அந்த தலில்ல யஹ்தாஹுமா, அப்போ நிஸ்யான் மறதி ஏற்படுறது. நிஸ்யானு ஜுஸ்இம் மின்ஹா, அதிலிருந்து ஒரு பகுதியினுடைய மறதி. சரி, அதுனா அக்ரப், அதுனாங்கிறது அக்ரப் நெருக்கம் என்பதாக சொல்லுது. அதுனா அல்லா தர்தாபு என்பதாக சொல்லுது. சரி, தர்தாபுனா என்ன? தஷக்கு, ஷக்க யஷுக்குலேருந்து மினர் ரைப், சந்தேகத்திலிருந்து, ரைப் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. தஷ்கு அதாவது தஷக்கு விமான ஷக் சந்தேகம் கொள்ளுதல் அப்படிங்கிற அர்த்தத்தை அது கொடுக்கும். ஃபரிஹானுன் ஜம ரஹனின், ரஹனுடைய ஜம தான் ரிஹான். வஹுவ மா யுத்ஃபஉ இல தாயின், அதாவது கடன் கொடுக்கக்கூடியவனுக்கு கொடுக்கப்படும், கடன் கொடுக்கக்கூடியவன் பக்கம் கொடுக்கப்படும். தௌசீக்கல் இத்தைன், அவனுடைய கடனுக்கு ஒரு உறுதி பத்திரமாக. தௌசீக்குனா அந்த உறுதிப்பாடு, உறுதி பத்திரம் சொல்றது. அப்ப அந்த அவன் கடன் தந்திருக்காங்கிறதுக்கு அந்த அதே ஆதாரத்துக்கு, அந்த அடையாளத்துக்கு, அந்த சாட்சிக்கான அது உறுதி பத்திரமாக கடன் தந்தவனுக்கு கொடுக்கப்படும். அதுதான் சொல்லுது ரிஹன் என்பதாக சொல்லுது. அதாவது ரிஹான், ரஹன் என்பது ரிஹானுடைய உரிமையாக இருக்குது. சரி, அப்போ மா இதுஃபா இல்ல தாயின், கடன் வாங்கக்கூடிய, கடன் கொடுக்கக்கூடியவனுக்கு கொடுக்கப்படும். தௌசீக்கல் இத்தைனுடைய கடனுக்கு ஒரு உறுதி பத்திரமாக. அப்போ இந்த இடத்துல என்னது, அது உறுதி பத்திரமா கொடுக்கறதுக்கு சொல்றது. சரி, அப்போ லுகத்துடைய அர்த்தங்களை நம்ம தெளிவாக பார்த்தோம். இன்னும் சொல்லப்படக்கூடிய லுகத்துடைய விஷயத்தை விளங்கிக்கிட்டோம். சரி, பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற விஷயத்தை, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முசம்மன் ஃபக்துபூஹு. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா ததாயன்தும் நீங்கள் கடன் கொடுத்தால், பிதைனின் யாருக்காவது என்ன செய்றீங்க, ஒரு குறித்த தவணையின் மீது உங்களுக்குள் கடன் கொடுத்து கொண்டால், இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முசம்மன், ஒரு குறிப்பிட்ட கால அளவின் அடிப்படையில், ஒரு குறிப்பிட்ட தவணையின் அடிப்படையில் நீங்கள் கடன் கொடுத்தால் ஃபக்துபூஹு, அதை எழுதி கொள்ளுங்கள். அதை என்ன செய்யுங்க, எழுதி கொள்ளுங்கள். வல் யக்துப் பைனக்கு, உங்களுக்கு மத்தியில் எழுதி கொள்ளட்டும், காத்திபுன் எழுதக்கூடியவர், பில் ஆதிலி நீதமான முறையில் எழுதக்கூடியவர் உங்களுக்கு மத்தியில் எழுதி கொள்ளட்டும். அப்போ எழுதக்கூடியவர் என்ன செய்யட்டும், நீதமான முறையில் அதை எழுதி கொள்ளட்டும். எழுதுறவர் என்ன செய்யட்டும், அதை கண்டிப்பாக எழுதட்டும். அதை என்ன செய்ய வேண்டாம், மறைக்க வேண்டாம், எழுதாமல் இருக்க வேண்டாம். அப்போ தஃப்சீர் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா ததாயன்தும் பிதைனின், நீங்கள் கடனை யாருக்காவது கொடுத்தால், இலா அஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட கால அளவின் அடிப்படையில், ஒரு குறிப்பிட்ட கால தவணையின் அடிப்படையில் நீங்கள் யாருக்கேனும் கடன் கொடுத்தால், வல் யக் ஃபக்துபுஹு, அதாவது அதை எழுதி கொள்ளுங்கள். ஐ இதா தாமல்தும் பிதைனின் முஅஜ்ஜலின் ஃபக்துபுஹு, இதா தாமல்தும் நீங்கள் முஆமலா செய்தால், பழகினால், பிதைனின் முஅஜ்ஜலின், அதாவது ஒரு குறிப்பிட்ட கால அடிப்படையில், ஒரு குறிப்பிட்ட கால தவணையின் அடிப்படையில் கடன் கொடுக்குறீங்க. அப்படி கடன் கொடுத்தீங்கன்னு சொன்னா அதை எழுதி கொள்ளுங்கள். இந்த கடன் தொகையை எழுதி கொள்ளுங்க. அந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, எழுதுங்க. எழுதுறதை மறுக்கக்கூடாது. அப்போ அதை எழுதி கொள்ளுங்கன்னு சொல்லணும். ஃபக்துபு, அதை எழுதுங்கள். வஹாதா இர்ஷாது மின்ஹு, இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய, மின்ஹு தஆலா, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு இர்ஷாத், ஒரு வழிகாட்டல், அல்லாஹ் புறத்திலிருந்து வரக்கூடிய வழிகாட்டலாக இருக்கு. நீங்க என்ன செய்யுங்க, எழுதி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய இந்த ஒரு வழிகாட்டல். சரி, ஹாதா இர்ஷாதும் மின்ஹு, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ஒரு வழிகாட்டலாக இருக்கு. மின்ஹு அவனிடமிருந்து, தஆலா அவனுடைய அடியானுக்கு, இபாதி அவனுடைய அடியார்களுக்கு வரக்கூடிய ஒரு வழிகாட்டல். சரி, பி கிதாபத்தில் முஆமலாத்தி, முஆமலாத்துடைய அதாவது அல் முஅஜ்ஜலத்தி, அதாவது தவணையுடைய முஆமலாத், தவணை கொண்ட முஆமலாத்தை எழுதுவதற்காக வேண்டி, தவணையுடைய முஆமலாத்தை எழுதுவதற்காக வேண்டி, தவணையுடைய முஆமலாத்தை கிதாப் வடிவில் எழுதுவதற்காக வேண்டி, எழுதுவதை கொண்டு அல்லாஹு தஆலா தன் அடியானுக்கு செய்யக்கூடிய ஒரு வகையான ஒரு இர்ஷாத், ஒரு வழிகாட்டல். வழிகாட்டல் சம்பந்தமாக சொல்லப்படுது. சரி, லியக்கூன தாலிக அஹ்ஃபல், அது ரொம்ப பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி. லியக்கூன தாலிக அஹ்ஃபதுனா அது ரொம்ப பாதுகாப்பாக இருப்பதற்காக வேண்டி. அவ அவுசக், இன்னும் உறுதியாக இருப்பதற்காக வேண்டி. லி மிக்தாரிஹா வ மீகாத்திஹா, அதனுடைய அளவு தொகை எவ்வளோ கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்த தெளிவான முறையில் ஒரு மிக்தாராக இருக்கிறதுக்காக வேண்டியும், வ மீகாத்திஹா அதனுடைய மீகாத், மீகாத் அதனுடைய தவணை, அதனுடைய கால அளவு எவ்வளோ, கால அளவு எவ்வளோங்கிறதையும் அமௌண்ட் எவ்வளோங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, சரியாக புரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி. அதுக்காக வேண்டி என்ன செய்யுங்க, உங்களுக்குள்ள கடன் தொகையை எழுதி கொள்ளுங்கள். முஆமலாத்துல் முஅஜ்ஜலான தவணை உள்ள அந்த முஆமலாத் விஷயத்தை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். ஏன்னா அது ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி அமௌண்ட்டுக்கும் சரி கால அளவுக்கும் தெளிவான ஒரு விளக்கமாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை ஆரம்பிக்கலாம். அப்போ இதனுடைய தர்ஜுமாவையும் இன்ஷா அல்லாஹ் பார்க்க வேண்டியிருக்குது, அதனுடைய விளக்கங்களையும் பார்க்க வேண்டியிருக்குது. இது கடன் சம்பந்தமான விஷயம்னால பொருளாதார அமைப்பினுடைய சீரமைப்பை அல்லாஹ் தெளிவான முறையில் இந்த ஆயத்துகள் மூலம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் இதன் விளக்கங்களை தெளிவான முறையில் நாம் காண்போம். அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை கற்று அதை சரியான முறையிலே அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.